Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஊழலை திமுக அரசு மூடி மறைக்க பார்க்கிறது என்று ஒன்றிய உள்துறை அமைச்சரான amithshah அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திமுக நல்லா ஆட்சி நடத்துது. அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணல. அதெல்லாம் எந்த ஊழலையும் மறைக்கலை, ஊழலே நடக்கலை. அதெல்லாம் யாரும் சலிப்படையலை. சலிப்படையாமல் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. 10 மசோதாவையும் பாஸ் பண்ண சொல்லி மு.க. ஸ்டாலினுடைய நல்லாட்சின்னு சொல்லி பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்பர் 1ல் இருக்குங்கிறாங்க இந்தியாவிலே. அப்புறம் என்ன அடையலை, சந்தோஷமாக தான் இருக்கு.
திமுகவை எதிர்கட்சிக்காரங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஏமாத்துதுன்னு. ஆனால் அது ஏமாத்தலை, தேவையில்லை மொழி. இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க இங்கே வந்தால் காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு வேலை கிடையாது, புரியுதா? இங்கே மட்டும் இல்லை, கேரளாலையும் சரி, மலையாளிஸு கூட வேலை கிடையாது. ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. அப்போ நீ அவங்க இல்லை, கரெக்டாக பண்ணுறாரு, அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு. எதிர்கட்சிக்காரங்க அவர் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க, புரியுதா? ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுது ஸ்டாலின் எப்படி ஆட்சி நடத்துகிறாருன்னு, புரியுதுங்களா?
அவங்களுக்கு மத்தியில் ஆள்ற மோடி அமித்ஷாவுக்கும் அவங்களோட முழு அஜெண்டா வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிற மொழியில் அழிக்கணும். அதான் அவங்களோட அஜெண்டா. இவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, இது வந்து ஊழலை மழைக்கும், ஊழல் இங்கே ஒன்றும் நடக்கலை, எல்லா ஆட்சியிலையும் நடந்தது தான் இப்போ நடந்திருக்குது. அது வந்து இவங்க வந்து 2Gயில் என்ன பண்ணாங்க, 2Gயில் வந்து அந்த ஜட்ஜி கேட்குறாரு, நானும் 10 வருஷமாக பார்க்குறேன், யாராவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுப்பீங்க, இது வரைக்கும் கொடுக்கல. அப்போ bjpக்கு வந்து அவங்க வந்து அந்த ஒரு ரெண்டு இன்னொரு ஒரு வயசானவர் ஒருத்தர் உண்ணாவிரதம் உட்காந்து அண்ணா சார், அவங்க bjpயால் அவங்களால இது உருவாக்கப்பட்டவர். அவர் உருவாக்கி அந்த 2Gயை வச்சு நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு கட்டமைப்பாக உருவாக்குனது. அதே மாதிரி அந்த அடிப்படையில் தான் இந்த டாஸ்மாக்கை வந்து அது ஒரு பேசு பொருளாச்சு. அப்போ ஒரு பெரிய அது தாக்கத்தை உண்டாச்சு. அதே ஃபேஸ் பண்ணி தான் இப்போ வந்து இந்த டாஸ்மாக்கை சொல்லி நம்ம ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் உருவாக்குறாங்க. அதை தான், அதே தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. இன்னும் 2 வருஷம் போட்டால் இதுலேயும் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, எல்லா தர மக்களுக்கும் ஒவ்வொரு உதவி ஏதோ ஒரு போய் சேருது. கவர்மெண்ட்டோட இது, முதலமைச்சரோட இது வந்து போய் சேருது. அதை வந்து இவங்களை எங்கே இப்படியே விட்டோம்னா இவங்க வந்து அடுத்த ஆட்சி அமைச்சிருவாங்க. இதை வந்து 2G மாதிரி ஒரு வந்து இதை ஒரு ஊழலாக அவங்க வந்து ஒன்றும் கிடையாது இதில் அப்படின்றவங்க இவங்க போயிட்டு கேஸ் போடலாமே.
ஆதாரம் இருக்கிறவங்க போய் இது பண்ணலாம்னா எதுக்கு பேசுகிறாங்க? 2G மாதிரி தான் பேசி ஊதி பெருசாக்குறது. அது மாதிரி ஆக்கலான்னு பாருங்க, அது நடக்காது.
அவர் தான் குழப்புறாரு மக்களை. அவர் தான் தேவையில்லாமல் tamil nadu மக்களை குழப்புறாரு. திமுக ஊழல் செய்து திமுக மேலே என்ன ஏதாவது ஒரு பழியை போட்டு வாக்கு வங்கியை குறைக்கலான்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் எடுபடாது. மக்கள் தான் தெளிவாக இருக்காங்களே, எல்லாத்துலேயுமே பார்க்குறாங்க. என்னென்ன இப்போது நிகழ்ச்சி எது நடந்தாலும் தெளிவாக எல்லாமே லைவாக தெரியுது. அதனால் எந்த ஊழலும் நடந்த மாதிரி எங்களுக்கு தெரியல. நாங்கள் இந்த நாட்டில் தான் இருக்கோம். இவர் ஏதாவது புதுசாக சொன்னார்னா அதை போய் குஜராத்லேயும் யூபிலையும் போய் சொல்ல சொல்லுங்கள் அவரை. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அவர் சொல்கிறதுக்கு. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் தெரியல. tamil nadu மக்களுக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் 1000 கோடி ஊழல் நடந்த மாதிரிலாம் தெரியல.
திமுக ஊழல் பண்ணுன்னு சொன்னால் இவர் தானே மத்திய அமைச்சர், மத்திய அமைச்சரோட முக்கியமான அமைச்சர், நடவடிக்கை எடுக்க வேண்டியது. இப்படியே தான் அவருக்கு யார் யாருக்கு அவருக்கு தேவையில்லாத மாநில தலைவர் முதலமைச்சர் இருக்காலோ அவங்களையெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லி அது மேலே ஏதாவது ஒரு பழியை போட்டு அந்த நாட்டு மக்கள் மேலே அதிருப்தி உண்டு பண்ணுறது. அது மாதிரி தான் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் நல்லா ஆட்சி பண்ணியிருந்தார். அவர் அது பண்ணார் இது பண்ணார் அது நிரூபிக்க முடியல. மக்கள்கிட்ட கெட்ட பேரை உண்டு பண்ணிடுறது. மற்ற மாநிலம்லாம் கரெக்டாக தான் இருக்காமா செய்கிற அது பாரதிய ஜனதா ஆட்சி நடத்துகிற இடத்துல tamil nadu டில் மட்டும் ஊழல் நடக்குதா? இவங்க பெரிய உத்தம புத்திரரா? இவர் எல்லாத்தையும் பெரிய பெரிய பணக்காரங்களாம் மிரட்டி ரூபா வாங்கி அவர் கட்சி நிதிக்கு வாங்கிக்கிறாரு. அது ஊழல் இல்லையா? ஒரு போய் ரைடு பண்ணுறது, உடனே ஒரு கட்சிக்கு 20 கோடி கொடுக்குறேன் 500 கோடி கொடுக்குறேன்னு ஒரு முதலாளி சொன்னாக்கா அதை வாங்கி ஒரு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிடுவாங்க. இது செய்கிற அட்டுழியம்லாம் பெரிய அட்டுழியம். இவர் tamil nadu ட்டில் ஊழல் நடக்குதுன்னு சொல்கிறார். tamil nadu மக்கள் நல்லா சிறப்பாக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது, அதை எப்படா கெடுக்கிறது? tamil nadu மக்கள் இருமொழி கொள்கையினால் நல்லா படித்து நாடு முழுக்க முன்னேறி இருக்காங்க. 3 மொழி கொள்கையை கொடுத்து பிள்ளைகளை படிப்பு இல்லாமல் முட்டாள்தனம் ஆக்கி tamil nadu மக்களையும் அந்த வடநாட்டுக்காரங்க மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி பார்க்கலாம்னு ஆசைப்படுறாரு.
எதையுமே வந்து கெடுதலே பண்ணல, எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நம்மளால் சாட்சியோ ஆதாரங்களோ எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்காங்க, உள்துறையில் இருக்காங்க, அவங்கள பற்றி பேசுகிறது
இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது. இவங்க அப்படின்னு உருவாக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க, வேற எதுவும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அதே மாதிரி இவங்களோட அஜெண்டா என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மாநில மொழியை சிதைக்கணும். இவங்களோட அஜெண்டா தான். மும்மொழி அந்தந்த மாநில மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்புறம் வேணும் விருப்பப்பட்டவங்க அந்த அடுத்த என்ன மொழி வேணுன்றதை படிக்கலாம், விருப்பப்பட்ட மொழியை. இது வந்து தமிழ் தான் நம்மளுக்கு முதல் இது. விருப்பப்பட்டவங்க பண்ணட்டும், இதை வந்து திணிக்கக்கூடாது. நம்ம ஜிஎஸ்டி வரி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த hindi படித்தாதான் நான் இதை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த கல்வித்துறை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம் அது சொல்லுங்கள்? நம்மளோட ஜிஎஸ்டி நாட்டிலே வந்து ரெண்டாவது மாநிலம் நம்ம ஜிஎஸ்டி அதிகமாக வரி கொடுக்குற மாநிலம். இது அராஜகம். இவங்க எக்காலத்துலேயும் தமிழ்நாட்டில் வந்து கால் உண்ணுறது என்ன வந்து எட்டி கூட பார்க்க முடியாது. கால் உண்டது அப்புறம்.
நான் சொல்கிறது வந்து அது எதிர்க்கிறது சரி, என்னுடைய விருப்பம் வந்து சரி. இந்தியா வந்து முன்னாடி அந்த காலத்துலேருந்து இருக்கணும். திடீர்னு வந்து hindi எதுக்கு தேவையில்லை. தமிழ்நாட்டில் hindi தேவை கிடையாது. தமிழ், இங்கிலீஷு இந்த ரெண்டு மொழி தான். புதுசாக மூணாவது மொழி எதுக்கு hindi? இல்லைன்னா மூணாவது மொழி அவங்கவுங்க தாய்மொழி இருக்குது, புரியுதுங்களா? எதிர்கட்சிக்காரங்க அவங்க வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது நடைமுறைக்கு சரி வராது.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இதில் வந்து காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் பேரறிஞர் அண்ணா இருந்தார். அவருடைய காலகட்டத்திலேருந்து இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மும்மொழி இந்த கொள்கையை அந்த மொழியை எதிர்த்துட்டு திணிக்கிறாங்க. இதை படித்து இதை படிங்க, இதுதான் உங்களுக்கு முக்கியன்ற மாதிரி திணிக்கும் போது தான் tamil nadu அரசுக்கு கோபம் வருது, திமுக அரசுக்கும் கோபம் வருது. தவிர இது வந்து காலங்காலமாக எல்லாருமே எதிர்த்து தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மத்திய அரசோட எந்த அரசு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாதது ஒன்று அப்படின்னும்போது கண்டிப்பாக அதில் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க திமுக அரசு. அதுக்கு மக்கள் துணையாக தான் இருக்கும்.
என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து எல்லா மாநிலத்துலேயும் எல்லா வேலையும் பார்த்துட்டாரு. அவர் ஃப்ராடு வேலைலாம் எடுபட்டுருச்சு. இங்கே வந்து ஒரு முதலமைச்சர் வந்து அவங்கள வந்து உள்ளே வராத அளவுக்கு என்ன பண்ணணுமோ சட்ட ரீதியாகவும் மனிதாபிமான அடிப்படையிலையும் என்னென்ன செய்யணுமோ செய்கிறாரு. அதை வந்து இவங்க எப்படியாவது உள்ளே வரணும். நம்ம வட மாநிலத்தெல்லாம் இருக்கிற மாதிரி கலவரம் உண்டாக்கணும், இந்துத்துவ இது கொண்டாந்து அந்த இதை கொண்டு வந்து இது பண்ணணும், உள்ளே புகுத்தணும், புகுத்தி கலவர பூமியாக ஆக்கணும். அதான் அவங்களோட எண்ணம்.
அவர் சார்பாக அவர் சொல்கிறாரு, இவங்க dmk வந்து அவங்க இதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க, amithshah சொல்கிறாரு. இவங்க சொல்கிறாங்க அது இந்த வந்து மூணு மொழி அது தமிழ்நாட்டில் தேவை கிடையாது. ஏன்னா கலைஞர் காலத்துலேருந்து இல்லாமல் இருந்தது. இப்போ புதுசாக bjp வந்து கொண்டு வருது. அதனால அது நடைமுறைக்கு சரி வராது.
tamil nadu தான் வளர்ச்சியில் தானே இருக்குது. யார்கிட்ட கேட்டாலும் கேளு, இந்தியாவில் எந்த பேப்பர் ரிப்போர்ட்டரும் கேளுங்க, tamil nadu முன்னோக்கி போகுதா பின்னோக்கி போகுதான்னு. tamil nadu முன்னோக்கி தானே போகுது. எதை வச்சு போகுது? அந்த நாடுடைய கவர்மெண்ட்டு, படிப்பு, இந்த மக்களுக்கு இருக்கிற சலுகை, இதில் வச்சு தான் நாடு முன்னேறுது. இவனுங்க நாட்டை கெடுக்கிறதுக்குனே வந்தவனு தான் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. tamil nadu நல்ல முன்னேற்றமாக இருக்குது, அதை கெடுக்கிறதுக்கு என்னன்னு வழியும் பார்க்குறானுங்க. இந்த 5 மாநிலம் தான் இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக இருக்குது. தென் மாநிலம், வட மாநிலம் ஆக டுபாகூர். இவனுக்கு வந்து 10-12 வருஷம் ஆச்சு. வட மாநிலம் தான் முன்னேறி இருக்கா? பின்னேறி தான் இருக்குது. முன்னேற்றமே கிடையாது. படிப்புலேயும் முன்னேற்றம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது. தென் மாநிலங்கள் தொழிற்சாலை வேலை வாய்ப்பு எல்லாம் தென் மாநிலத்துக்கு தான் தேடி வர்றாங்க. வடநாட்டிலேருந்து யார் வர, இது வடநாட்டுக்கு வேலைக்கு போகிற காலம்லாம் அதெல்லாம் முன்னேறி போச்சு. தென் மாநிலத்துக்கு வேலை தேடி வர்றாங்க. நல்ல மாநிலமாக இருக்குது, அதை கெடுக்கிறதுக்கு என்னன்னு பாரதிய ஜனதா முடிவு பண்ணுது. மக்கள் தான் அதை சுதாரித்து அவரை பாரதிய ஜனதா ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்.
அவங்க வந்து amithshah வந்து ஏன் பண்ணுறாருன்னா, hindi தமிழ்நாட்டில் hindi ஜனங்க வரணும், ஓட்டு வாங்கணும். ஹிந்திக்காரங்க தான் bjp ஓட்டு போடுறாங்க. மிச்ச பேர் யாரும் bjp ஓட்டு போடல. அதனால ஹிந்திக்காரங்க இங்கே வரணும், hindi கற்றுக்கணும், அவங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கணும், அப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறான்னு அமித்ஷாவுடைய ஐடியா. அதுக்கு தான் வராரு டெல்லியிலேருந்து. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தென் மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் bjp வர சான்ஸே கிடையாது.
கவர்னரை வச்சு ஒரு இது பண்ணலாம்னு நினச்சாங்க. ஒவ்வொரு இதுலேயும் மும்மொழி கொள்கை அதை வச்சு இதை வச்சு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தையும் நான் தான் வேந்தர்ன்ற இதில் போனார். அதுவும் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த இதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணிருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னா அடுத்த இதுக்கு யோசிப்பாங்க, உட்காந்து ரூம் போட்டு, இந்த ரூம் போட்டு யோசிப்பாங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களா, ரூம் போட்டு எல்லாம் யோசிக்கிறாங்க அடுத்த சாப்டர் என்ன எடுக்கலாம் அப்படின்ட்டு. அது இங்கே எடுபடாது கடைசி வரைக்கும். இவங்க கனவு வந்து கனல் நீராக தான் போகும்.
அதான் எலெக்ஷன் வருது, திருப்பியும் சட்டமன்ற எலெக்ஷன் வருது, இன்னும் ஒரு 9 மாதத்தில் வரப்போகுது. அதனால் ஏதாவது ஒரு அடித்தளம் பண்ணலாம். இப்போ அவருடைய ஏமிங் பூரா ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கலான்னு சொல்லிட்டு வேறு மாதிரி போயிட்டுருக்காது. அது எப்படி நம்ம என்ன எப்படி பேசி திருப்பியும் அவங்க கூட கூட்டணி சேர்ந்து திமுக ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை அதிமுகவே அழிச்சிடலாமா, அழிச்சிட்டு நம்ம தான் அதிமுகவுக்கு முன்னாடி நிற்கலாமான்ற பிளான்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய நடக்குது. ஆனால் தேவையில்லாமல் ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிட்டாருன்னா அப்புறம் அதிமுகவே தமிழ்நாட்டில் இல்லாத மாதிரி செஞ்சுருவாங்க பாஜக அரசு.
உண்மையிலேயே சளி பழம் இவர் கண்டுபிடிச்சிட்டார் amithshah. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க, எது நல்லது கெட்டது. ஜெயலலிதா ஆட்சி ஊழல் நடந்துச்சு, உடனே பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்களா, உடனே கண்டுபிடிச்சாங்களா? 21 வருஷமாக வாய்தா மேலே வாய்தா எடுத்தாங்களா? அதே மாதிரி தான் டூஜி அலைய வருஷம் பெரிய ஊழல் நடந்துச்சுட்டாங்க, பெரிய ஊழல் நடந்துச்சு. அவனே ஒரு நாள் கூட வாய்தா வாங்கல ராஜா. அவரே போராடி அவரே வைக்கலாம் நின்று போடி 3 வருஷத்துல கேஸ் ஒன்றும் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். டெல்லி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டார். சும்மா ஒருத்தர் மேலே ஊழல்னு சொல்லிடலாம், நிரூபிச்சு காட்டு. ஜெயலலிதா மேலே ஊழல் சொன்னால் நிரூபிச்சு 21 வருஷம் வாதாடி பிடிச்சி காமிச்சோம்ல, அதே மாதிரி செஞ்சு காட்டு. ஒருத்தன் வாயில சொல்லலாம், இப்படியே சொல்லி கவர்மெண்ட்டை கெடுத்து விட்டு நாட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் இந்த பாரதிய ஜனதா முடிவு பண்ண. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் அசர மாட்டாங்க. திராவிட மக்கள் திராவிட கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவங்கெல்லாம் சும்மா பானிபூரி விற்கிறதுக்கு தான் அவனுங்கெல்லாம் லாய்க்கு. கவர்மெண்ட் நடத்துறதுக்குலாம் அவனுக்கு லாய்க்கு இல்லை. வேலை வாய்ப்பு இல்லைன்னா பக்கடா வச்சு பொழைச்சிக்கங்கிறான். அவ்வளோ ஒரு பிரதமரா? இந்த மாதிரி பிரதமரை இந்தியாவில் கொடுத்துட்டு நல்லா நல்லா இல்லை. தமிழ்நாட்டு மக்கள், படித்த மக்கள், வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், இதை பற்றி தான் உங்களுக்கு பக்கடா விற்க போகிறேன், பானிபூரி விற்க போகிறேன்லாம் போக மாட்டாங்க. உழைத்து சம்பாதிக்கணும், 4 பேருக்கு உதவணும், நல்லது செய்யணுங்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணம்.